அந்த அளவுக்கு மாற போறோமா நம்ம? இஸ்லாம் தேவையில்லையா நமக்கு? நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்முடைய சிறுசுகளை வளர்க்க கூடாதா? அப்ப இந்த போனை கையில கொடுத்துட்டோம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய கட்டுப்பாட்டை இழக்குது. அவ்வளவுதான், நம்முடைய கட்டுப்பாட்டை இழக்குது. கொடுத்துடாதீங்க. சின்ன வயசுல இருந்தே இந்த போனை கொடுக்கிறோம். இந்த போனை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மனசை மாத்துறோம். அவ்வளவுதான். நாம செய்யக்கூடிய தவறுகள். நம்ம எல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது நம்முடைய உம்மா வாப்பா எப்படி நம்மளை வளர்த்தாங்கண்டா, வீட்டுக்கு பிச்சைக்காரன் பிச்சைக்காரி வந்தாலும் புள்ளட கையில அரிசி கொடுத்து அந்நேரம் அரிசி கொடுக்கறது. நம்மளை தூக்கிட்டு போய் அப்பாவுக்கு கொடுங்க, பாட்டிக்கு கொடுங்க, கொடுத்து போட்டு பாய். சின்ன பிள்ளைகளுக்கு கருணை காட்டப்படுது. ஜீவகாருண்யம். கோழிக்கு தீன் போறது புள்ளட கையால, குருவிக்கு குறுநல் எறிகிறது புள்ளட கையால, கிளிக்கு கொடுக்கிறது புள்ளட கையால. இப்படி ஜீவகாருண்யம் பிள்ளைகளூடாக காட்டப்பட்டது. மனுஷன்ல இருந்து மிருகம், பறவை எல்லாத்துக்குமே. சில நேரம் வீட்டுல வளர்க்கிற பூனைக்கு கூட அந்த புள்ளட கையால கொண்டு சோறு வச்சு, அது பாவம், அது சாப்பிடட்டும் பாருங்க பாபா என்று பிள்ளைகளுக்கு இரக்கத்தை படித்து கொடுத்தோம். இப்ப உள்ள பிள்ளைகளை எப்படி படிச்சு கொடுக்கிறோம் தெரியுமா? அதெல்லாம் கிடையாது. கையில ஒரு ஆப்பு, கையில ஒரு ஐபோனு, ஐபேட்டு, அதுல இருக்கிற கேம் என்ன தெரியுமா? குழந்தை பிள்ளைக்கு இருக்கிற கேம் என்ன தெரியுமா? நாசம் பண்றது, அநியாயம் பண்றது. பழங்கள் வரும், அந்த பழத்தை கையால எப்படி வெட்டி விடணும். பழம் அப்படியே கீழே வந்துகிட்டு இருக்கும், கையால வெட்ட நாசமா உருப்படியா ஒன்னை இருக்க விடாத. இதான் அந்த மனசுக்குள்ள பதிய வைக்கிறது. அடுத்தது எறும்பு, பூச்சி, கட்டெரும்பு, தேனி, இதெல்லாம் இறங்கிட்டு வரும். அதை கையால நைச்சு சாவடிக்கணும். நைச்சு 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 செத்தா சந்தோஷம். அங்க ஜீவகாருண்யம், இங்க வரட்டு மனசை கொண்டாடுறான், சாவாடி. அப்படியே கொஞ்சம் வயசு ரெண்டு ஆகி மூணு ஆயிட்டு போனா கார் ரேஸ் ஓடு. கார் ரேஸ் காரை மட்டும் தான் ஓடுறானா? ரோட்ல நடந்து ஒரு ஒரு ஆளுக்கு அடிச்சு விட்டா அவர் ஆன்னு செத்து கிடப்பார். ஐ உம்மா பக்கத்துல இருந்து எப்படி அடிச்சாய் அப்படின்னு. அப்ப என்ன, மனுஷனை சாவாடி, மனுஷனை சாவாடி, அடி கொல்லு, இப்படி எல்லாம் நம்முடைய பிள்ளையோட மனசுல கொஞ்சம் கொஞ்சமா அந்த ப்ரோக்ராம டிசைன் பண்ணவன் எப்படி பண்ணிக்க பாத்தீங்களா? யார் இந்த ப்ரோக்ராம் எல்லாம் டிசைன் பண்ணா? இந்த கார்ட்டூனை கொண்டு வந்து அதுல சில சைக்காட்டிஸ்ட்களை கொண்டு வந்து அவங்களோட ஆலோசனைகளோட இந்த கார்ட்டூன் படம் சித்தரிக்கப்படுது டெஸ்னி என்கிற ஒரு யூதனின் தலைமையில. அதனாலதான் எந்த கார்ட்டூனை நீங்க ஓபன் பண்ணினாலும் அதுல முதல் வாரது டெஸ்னி வேர்ல்டு.
டெஸ்னி வேர்ல்டு என்று வரும். அந்த டெஸ்னி செத்து போனா அது நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால அவனுடைய திட்டங்கள் இன்னும் இருக்குது. இந்த கார்ட்டூன் ஊடாக கேமுகள் ஊடாக என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், யூதர்களுடைய திட்டம் மொத்தம் உலகத்தில் எத்தனை யூதர்கள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் இருப்பாங்க? ஒரு கோடி எழுபத்தி அஞ்சு லட்சம் யூதர்கள் தான். அதுல இப்ப கொஞ்சம் பேர் செத்துட்டா ஒன்னரை கோடியா இருக்கும், அவ்வளவுதான். நீ அண்ணளவா போட்டு பாரு, ரெண்டு கோடி தான் யூதன் ஒட்டுமொத்த உலகத்திலேயே. அவன் யூதனை தவிர வேற எவனையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இஸ்லாம் மதத்துக்கு ஒருத்தன் பெறலாம், கிறிஸ்தவ மதத்துக்கு ஒருத்தன் பெறலாம், பௌத்த மதத்துக்கு ஒருத்தன் போகலாம், யூத மதத்துக்கு ஒருத்தனும் போக இயலாது. அவன் சட்டம் சரியா தான் போட்டு வச்சுக்கான். யூதனுக்கும் யூதச்சிக்கும் பிறந்தா தான் யூதன், இன்னொருத்தன் இடைய இடையில வர முடியாது. யூதர்கள் தான் மனிதர்கள், மற்றதெல்லாம் அழிக்கப்பட வேண்டியவர்கள் என்கிறது அவர்களுடைய திட்டம். அப்ப அவன் இந்த உலகத்து குழந்தைகளுக்கெல்லாம் உருவாக்கிய இந்த கார்ட்டூன் படங்களாலும் டிவி கேமுகளாலும் அவர்களுடைய மனநிலை சுரண்டப்படுகிறது. இம்பாசிபிள பாசிபிளா காட்டினால் மூளை டிஸார்டர் ஆகும் என்கிற ஒரு தியரியை கொண்டு வந்து டெஸ்னி என்ன செஞ்சான், இந்த கேமுகளை உருவாக்கினான். இம்பாசிபிள் பாசிபிளா காட்டப்படும். நம்ம எத்தனை மணி நேரம் ஆனாலும் மேஜிக் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி தூக்கம் வராது, என்னடா அப்படி எங்கிறான் புறா வருது, அப்படி எங்கிறான் முயல் வருது. ஏன் அது இம்பாசிபிள் பாசிபிள் ஆகுது? சாத்தியம் இல்லாத விஷயம் நடக்குது. மூளை அப்படியே உன்னிப்பா கவனிக்கும். கார்ட்டூன் படமும் அதான். தண்ணியில ஒருத்தன் நடப்பான், இப்ப டொம்மஞ்சேரி எடுத்தா கீழே விழுந்து மூணு துண்டா உடஞ்சு விட்டு திரும்ப ஒட்டி ஓடுது. திரும்ப ஒட்டி என்ன செய்யுது? ஸ்பைடர்மேன் என்ற ஒரு படத்தை உருவாக்கினான். அதுல ஒருத்தன் அப்படியே இன்னொரு கட்டடத்துல இருந்து அந்த கட்டடத்துக்கு கையால் அப்படிங்கிறான், வலை போகுது, அதுல இருந்து அப்படியே ஜம்ப் பண்றான். இது சாத்தியமா? சாத்தியம் இல்லை. குவைத்துல ஒரு இந்திய குடும்பம், ஏழு வயசு பிள்ளைய ஸ்பைடர்மேன் உடுப்பை வாப்பா வேண்டி கொடுக்க, புள்ள உடுப்பை போட்டுக்கிட்டு நர்றன்னு மொட்டை மாடி போய்தான். உமா அப்பாவுக்கு தெரியா, அவன் ஆக மாடியில போய் அடுத்த பில்டிங்குக்கு பாஞ்சு கீழே விழுந்து மௌத்த போயிட்டான். ஏழு வயசு பொடி. அவ அவன் மனசு என்ன வந்திக்கு, இந்த உடுப்பை போட்டா நம்ம பாயலாமன்ற ஒரு மனசு வந்துச்சு. அப்ப அப்படி வருதுண்டா எவ்வளவு பேருடைய தாக்கம் உண்டாயிருக்கு. அப்ப இம்பாசிபிள பாசிபிளா காட்டுற இந்த கேமுகள், இந்த கேம்ல கார் ஓடி ஜெயிக்கிறதா, ரோங்கா ஓடி ஜெய், அடுத்த வழியால போ, பெட்ரோல் பங்க இடி, போலீஸ்காரனை அடி, முன்னுக்கு வர வண்டியை ஓட்ட, இது பிறண்டு பத்து பக்கத்துல வர போலீஸ் ஓ வண்டியை பிடிச்சி டிரைவரை ஷூட் பண்ணி இழுத்து தூக்கி போட்டுட்டு அதை கொள்ளை அடிச்சுக்கிட்டு போ. முன்னுக்கு போனேன்டா நீ வின்னர், அநியாயம் பண்றா பண்ணு, வின்னர் நீதான். இதைத்தான் இந்த கார் ரேஸ் சொல்லி கொடுக்குது. அதைத்தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு அடுத்து போட்டு காக்கிறோம். அப்ப மனசு நல்லா இருக்குமா? இஸ்லாம் எவ்வளவு ஜீவகாருண்யத்தை சொல்லுது, அடுத்தவங்களுக்கு இரக்கம் காட்ட சொல்லுது. ஒரு பறவை வட்டமிட்டு சுத்தி இருக்கிறத ரசூல்லா கவனிச்சு என்னப்பாங்கிறாங்க, அதனுடைய முட்டையை எடுத்தோம் உடனே அதுல முட்டையங்கிறாங்க.
முட்டையை திருடுபவனுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டு என்றாங்க. அடக்கி வச்ச முட்டை இருக்கக்கூடாது. நம்ம கோழி முட்டை விடுது, நம்ம குடிச்சுக்கிட்டீங்க, அதை அடை படுத்துட்டுன்னா எடுக்கக்கூடாது, அது மனசு வந்துடும். இந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜீவகாருண்யம் சொல்லி தந்திருக்கிறாங்க. ஆனா நாங்க அந்த பிள்ளைகளுக்கு இந்த போன் ஊடாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற கலாச்சாரம் என்ன என்ன நடந்துகிட்டு இருக்கிறது இப்ப சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இந்த போன்ல சின்ன பிள்ளைகளுக்கு நாங்க கொடுக்கிற அந்த விளையாட்டுகள், அந்த சாஃப்ட்வேர்கள், அது ரொம்ப பிழையாகுது. அப்ப நாம அதை என்ன செய்யணும்? கண்ட்ரோல் பண்ணணும். கண்ட்ரோல் பண்ணி அவங்களுக்கு அதை அச்சமூட்டணும். பிசிக்கலி பிரச்சனை, கண்ணுக்கு பிரச்சனை.